பவத்தாவினுடைய ஒரு ஆண்டு நிறைவு நாள் இன்று ரொம்பவும் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா இன்றைக்கி பிறந்த நாள் பவத்தாவுக்கு இந்த பிறந்தநாளே வந்து அவ பவதா வந்து போன அந்த திதி வந்து இன்னைக்கு தான் வரும் திதியும் பிறந்த நாளும் ஒன்றாக வருவது என்பது யாரிடமும் எந்த யாருக்கும் நடந்ததில்லை இது மிகவும் ஆத்மா சாந்தி அடைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாக நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் கடைசியாக இசையமைத்த திரைப்படத்தின் வெளியீட்டு விழா இங்கேயே நடக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர்கள் வேண்டிக் கொண்டதற்கு இங்கே அதற்கு நான் அனுமதி கொடுத்தேன் இங்கே அந்த விழா நடந்து முடிந்தது இனி பவதாவினுடைய பவத்தா பாடிய பாடல்கள் அனைத்தையும் என்னுடைய இசை இசைக்குழுவினர்கள் இங்கே பாடவிருக்கிறார்கள் பபத்தாவின் நினைவுக்காக பகத்தாவின் அந்த ஒரு ஆண்டு எவ்வளவோ பவதா போவதற்கு முன்னால் என்னுடன் பவதா கழித்த அந்த நாட்கள் என்னால் என் வாழ்நாளில் மறக்க முடியாது ನಾ ವರ್ ಆರಂಭಿಕಲೇ ಅದಕ್ಕೆ ಅದಕ್ಕೆ ಆರಂಭಿಕ ಸಂತೋಷಿ ಕೈಶ ವಿಪಟ್ಟ ವಿಷಯ ಉ இரண்டு நாட்களுக்கு முன் மலேசியாவில் இருக்கும் பொழுது அங்கே வந்து நிறைய குழுக்களாக வந்து இள மாணவிகள் குழுக்களாக வந்து ஆர்கெஸ்ட்ராவாக இருந்து என் முன்னாடி பாடி காட்டினார்கள் அதை பார்த்தவுடன் எனக்கு பவத்தா சொன்னது ஞாபகம் வந்தது இங்கே பவதாவின் பெயரால் கேர்ள்ஸ் ஆர்கெஸ்ட்ரா வந்து ஆரம்பிக்க போகிறேன் மாணவிகள் மாணவிகள் சிறு பள்ளி மாணவிகள் கல்லூரி மாணவிகள் பதினைந்து வயதுக்கு மேற்படாதவர்கள் மட்டுமே இந்த ஆர்கெஸ்ட்ராவில் இருப்பார்கள் என்று அவர்களை மட்டும் தேர்வு செய்ய இருக்கிறேன் இப்பொழுது அங்கேயே மலேசியாவிலேயே இரண்டு ஆர்கெஸ்ட்ராவை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் உலகம் முழுவதும் இந்த ஆர்கெஸ்ட்ரா உலகிலிருந்து எந்த மூலையிலிருந்து வந்தாலும் இந்த ஆர்கெஸ்ட்ராவில் பணிபுரியுமாறு வா இசை விருந்து மக்களுக்கு என்றென்றும் அழித்து கொண்டிருக்கும் வகையிலே இந்த ஆர்கெஸ்ட்ராவை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம் அது சரியான நாள் வருகின்ற நேரத்திலே நான் அறிவிப்பேன் மா மாணவிகள் தங்கள் பெயரும் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரியும் வந்து ஆடிஷன் கொடுக்க வேண்டிய ஆடிஷன் கொடுத்து அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் இந்த ஆர்கெஸ்ட்ரா உருவாகும் மிகவும் சிறந்த முறையிலே பவதாவின் பெயர் என்றென்றும் நிலைத்திருக்கும் வகையிலே இந்த இசைக்குழு தொடங்கி உலகம் முழுவதும் பரவும் என்று நான் மிகவும் நம்பிக்கையோடு ஆண்டவனை வேண்டிக் கொண்டு இதை ஆரம்பிக்கிறேன் இங்கே அறிவிக்கிறேன் முதன் முதலாக நன்றி வணக்கம் அறிய முடியாது இசையையும் அறிய முடியாது பாட்டு எழுதும் பொழுது ஃபஸ்ட் லைனை கொடுத்துட்டு தான் சார் வந்து இந்த காற்றில் வரும் கீதமே அதாவது கண்ணனுடைய குழலிலிருந்து வரக்கூடிய அவனே வாசிக்கக்கூடிய கீதமாக இருக்கக்கூடிய அந்த கீதம் காற்றிலிருந்து வர்றதுனால காற்றில் வரும் கீதமே நீ கண்ணனை அறிவாயா அவன் தான் அவன் ஊதுறான் இருந்தாலும் நீ கண்ணனை அறிவாயா அவன் வாய் குழலில் அழகாக அமுதம் ததும்பும் இசையாக மலர்ந்தாய் நடந்தாய் அலைபோல் நிகழ்ந்து காற்றில் வரும் கீதமே நீ கண்ணனை அறிவாயா சிவபெருமான் திரையில் வந்து நிலா நில இருக்குது அந்த ஒளி வந்து சிவனை காட்டிடுமா அதே போல காற்றில் வரும் கீதம் கண்ணனை அறிய முடியாது கண்ணன் தான் ஊதுகிறார் கண்ணனின் வாயிலிருந்து ஊதக்கூடிய அந்த குழலிலிருந்து வரக்கூடிய அந்த இசையை பார்த்து கேட்கின்ற பாடலாக இந்த பாடல் பாசிலுக்காக அமைந்தது இந்த திரை திரை சம்பந்தமாக எதுவும் பேசக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன் பட் இந்த பாட்டினால் நான் பேச வேண்டியதாக போச்சு நன்றி பபத்தாவின் நினைவு நாளில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் ஐயா பேசுனது மாதிரி இது ஒரு கனவு மாதிரி இருக்குது இந்த ஒரு வருடம் இது நடந்தது நிஜமாக இல்லை நிழலான்னு நம்ப முடியாத ஒரு சூழல் ஏன்னா இசைஞானியுடைய நந்தவனத்துக்குள்ளே அதிர்வு இல்லாமல் இசைத்து கொண்டிருந்த வீணை போல் சகோதரி பவதாவினுடைய அன்பும் இசையும் அணுகுமுறையும் ரொம்ப அழகாக இருக்கும் நிறைய இடத்துல நான் வந்து பவதாவோடைய அன்பு வந்து இவன்கூடையும் கார்த்திகிராஜா சார் கூடையும் அவங்க பேசும்போது நமக்கே ஒரு பொறாமையாக இருக்கும் அவ்வளோ அன்பாக இருப்பாங்க அந்த அன்புக்குள்ளே ஒரு நிஜம் ஒழிஞ்சிருக்கும் ரெண்டு பேருமே பௌதாவை வந்து ஒரு தேவதை மாதிரி தாங்கிக்கிட்டு இருப்பாங்க அதே மீறி வந்து ராஜா சாரை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை இசைஞானியை பற்றி எதையுமே காமிக்க மாட்டாங்க ஆனால் பௌதா மேலே வந்து அவ்வளோ ஆகாயம் அளவுக்கு அளக்க முடியாத அன்பை எப்போதுமே பொல் மனசுக்குள்ளே வச்சிருப்பார் ஒரு சிறு புன்னகை போதும் அவ்வளோ அன்பு அந்த வெளிப்படுத்துவாங்க ஆனால் இன்றைக்கி அந்த இசைக்குயில் நம்ம கூட இல்லைன்னாலும் காற்று உள்ள வரைக்கும் அவங்க இசைத்த ஒவ்வொரு ஸ்வரமும் ஒவ்வொரு ராகமும் ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு அணுகுமுறையும் நம்ம கூட பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க கூட நான் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு வந்து அவங்க கடைசியாக இசையமைத்த இந்த படத்தில் ஒரு தோணி இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் நான் தான் எழுதினேன் அதில் வந்து கார்த்திக் சார் கூட ஒரு பாட்டு பாடியிருக்கார் அந்த அனுபவமும் ரொம்ப புதுசாக இருக்கும் அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் என்ன வேணுங்கிறதே பூவிலுக்கு இதழ்கள் கசங்காமல் பூக்களை மடித்து பார்ப்பது போல் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக சொல்லி சொல்லி வாங்குவாங்க அவ்வளோ அழகான ஒரு அந்த தன்மை எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில ஏன்னா அவ்வளோ அழகாக வந்து எல்லா அணுகுமுறையும் இருக்கும் நிஜமாக நான் வந்து இந்த படத்தில் ஒரு பண்ணதில் ரொம்ப நான் வந்து தெருமைப்படுறேன் ஏன்னா அவங்களுடைய வாழ்வு தொடரில் நானும் ஒரு ஓரத்தில் இருக்க அப்படிங்கிறது இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு வந்து லண்டன்லேருந்து அந்த தயாரிப்பாளரும் மேலாவாக இருக்கட்டும் இந்த படத்தோட இசையமை இந்த இயக்குனர் ஈசனாக இருக்கட்டும் அவ்வளோ நேசித்து தான் பகவாவை வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைக்க வச்சாங்க அவங்களும் அந்த அளவுக்கு வந்து ஈடுபாடோடு இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க இந்த படத்தோடைய நிச்சயமாக நாங்கள் வெறும் விழாவாக எடுக்கணும்னு ரொம்ப கனவு கண்டிருந்தோம் ஆனால் அவர் இருந்து எடுக்க வேண்டிய விழாவை ஐயா இசைஞானியோடு எடுக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்ததற்கு நாங்கள் ஒரு பக்கம் வந்து நாங்கள் திரும்பப்பட்டாலும் அவரும் இந்த மேடையில் இருந்திருந்தால் இன்னும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி கடலாக இதுங்க வந்து தவழ்ந்துருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்குலாம் இருக்குது எனவே ஐயா சொன்னது போல் காற்று உள்ள வரைக்கும் பவதாவோடைய இசையும் குரலும் அன்பும் பறிவும் எங்குமே நிரம்பி இருக்கும் ஏன்னா மறுக்க முடியாத மறக்க முடியாத ஒரு குரல் அது யாராலையும் மறக்க முடியாது இனி ஒரு பவதா இங்கே வருவாங்களா அந்த மாதிரி ஒரு குரலோடு அப்படின்னா தெரியாது அது பெரிய வரம் அது ஆயிரம் இல்லை லட்சம் இல்லை ஒரு கோடி பேர் பரலான ஆனால் பவதாவுடைய குரலை யாராலையும் திருப்பி தர முடியாது அவ்வளோ அபூர்வமான ஒரு குரல் கேட்கும் பொழுதே அவ்வளோ ஆசையாக இருக்கும் அப்படியே வந்து தென்றலுக்கு தலை செய்தி விட்டது மாதிரி ஒரு சுகம் இருக்கும் அதிலிருந்து பேசாத ஒரு வீணையின் நரம்பை மாதிரி இருக்கும் அவங்க வார்த்தைகள் எல்லாமே ஏன்னா அவங்க கூட கூடறது பழகி பார்த்தாதான் தெரியும் எனவே எங்கே இருந்தாலும் அன்பு சகோதரியோடைய ஆத்மா ஐயாசன் அது மாதிரி நம்ம கூட தான் இருந்துக்கிட்டே இருக்கும் இசையாகவும் அன்பாவும் இருக்கும் இந்த மேடையில் எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் தான் ரொம்ப இந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்குமே நன்றி சொல்ல வேண்டியிருக்குது புயலில் ஒரு தோணி திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அதன் மூலமாகவும் பவதாவுடைய அந்த இசை இன்னும் ஓங்கி வளருங்கிற நம்பிக்கை எங்கள் எழு எல்லாத்துக்குமே இருக்குது இந்த வாய்ப்பை கொடுத்த இசைஞானிக்கு தான் படக்குழுவின் சார்பாகவும் இந்த குடும்பத்தின் சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றிகளையும் உங்களுடைய தயவான அன்பையும் நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி Good evening, everyone. Um, thank you so much for giving this lovely opportunity to our Pwele Lorathoni team, especially from myself, from my crew, um, and from my director, Eason. I would like to extend a special thank to Isignani Le Raja, sir, um, for honoring to launch our Pwele Lorathoni movie. We are so, so grateful. Thank you so much, sir. And in this presence, I would like to take a moment to thank Raja Jasser, Jeevi Prakash sir, and uh, Manasi who sang so beautifully for this movie, which is really composed from composed by Bhavadani ma'am. I would like to thank Yuvan sir and other members of the family, especially Venkat Prabhu sir, Sri Ram sir, Subbu sir, and the whole team for supporting us. Thoni team, mm -hmm. team will ever hold Bhavadani ma'am in a special place in our heart. And we know she is looking down on us with forever blessings. And we again thank you for all this opportunity to share this wonderful evening, remembering our late, great Bhavadani ma'am. Thank you once again for sir, for honouring everything for us. Thank you so, so much sir. Thank you.